அடுத்ததா நாம போக போற இடம் மகாராஷ்டிரால இருக்கிற நாசிக் மற்றும் பஞ்சவடி. ராமாயணத்தின்படி இது ரொம்ப முக்கியமான இடம். ராமர், சீதை, லட்சுமணர் 3 பேரும் தன்னோட வனவாசத்துல அதிக காலம் இங்கதான் தங்கியிருந்தாங்க. பஞ்சவடி அங்கறது 5 ஆலமரங்களை குறிக்குது. இந்த இடத்துலதான் ராமர் லட்சுமணர் இவங்க சூரியபனகையின் மூக்கை அறுத்தது. அதே மாதிரி ராவணன் சீதையை கடத்திட்டு போனதும் இங்கிருந்துதான். இந்த பஞ்சவடியில இருக்கிற சீதா குஃபா, சீதை குகை, லட்சுமணன் ரேகா போன்ற இடங்கள் இன்னமும் ராமாயண கதைகளை நமக்கு சொல்லுது. ஆனா இந்த இடத்துல Mahabharata தொடர்பும் இருக்குன்னு சொல்றாங்க. மகாபாரதத்துல வரும் அகத்திய முனிவர் இங்கதான் நீண்ட காலம் தவம் செஞ்சிருக்காரு. அவர் ராமாயணத்தின் ராமர் லட்சுமணரை சந்திச்சது மட்டுமில்லாம மகாபாரதத்தில் வரும் பாண்டவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் முக்கியமான அறிவுரைகளை வழங்கியிருக்கார். இப்படி ஒரு முனிவர் மூலம் 2 இதிகாசங்களும் ஒரு புள்ளியில சந்திக்கிறதை நாம பார்க்க முடியும்.